ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் பேர் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையின் குறைக்கப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தகுதி பெற்ற தேர்வர்களுக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி மாலை முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தகுதி சான்றிதழ் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடவாரியாக வெளியிடப்பட்டுள்ள தேர்வு முடிவுகளில் தமிழ் பாடத் தேர்வில் உரிய மதிப்பெண் பெறாமல் ஆசிரியர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெறவில்லை. மேலும் அனைத்து பாடங்களிலும் ஆசிரியர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெறாமல் இருப்பது தேர்வு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் பேர் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையின் குறைக்கப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தகுதி பெற்ற தேர்வர்களுக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி மாலை முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தகுதி சான்றிதழ் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.